ஆஹா, எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிட்டு.
என்ன மச்சான் கண்ணு கலங்குற?
ஆ,
காரமா?
மனசுல இருக்கிற பாரமே இப்பதான்டா குறைஞ்ச மாதிரி இருக்கு. What a ஃபுட்ரா. நைஸ் பவி,
நல்லா இருக்கா அர்ஜுன்?
வேற லெவல்ல இருக்கு பாட்டி. இந்த மீன் ரோஸ்ட் செம்ம, மட்டன் சுக்கா நெக்ஸ்ட் லெவல். அப்புறம் இது என்னது?
ஆ, சிக்கன் செட்டிநாடு.
ம், இது வேற மாதிரி. ஆமா பாட்டி, இதெல்லாம் நீங்க செஞ்சதா?
இத செஞ்சது எல்லாமே பவிதான்.
அர்ஜுன், அதுவும் சோலோ பர்ஃபார்மன்ஸ், யாரும் ஹெல்ப் எல்லாம் பண்ணல.
நைஸ் பவி, நல்லா சமைச்சிருக்க.
அண்ணி, நாம நினைச்ச மாதிரியே அர்ஜுனுக்கு சமைச்சு போட்டு நல்ல பேரு வாங்கிட்டா பாத்தீங்களா? இதுக்கு தான் இவ்வளவு சமைக்க விடக்கூடாதுன்னு சொன்னேன்.
எங்க அத்தை தான் குறுக்க புகுந்து எல்லாத்தையும் கெடுத்துடுறாங்களே.
அர்ஜுன், நான்வெஜ் மட்டும் இல்ல, வெஜிடேரியனும் சூப்பரா சமைப்பா.
ம் ம்.
பொதுவா யாராவது சமைச்சா வீடே மணக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா பவி சமைச்சா இந்த தெருவே மணக்கும். அப்படி ஒரு கைப்பக்குவம் அவளுக்கு.
ஆமா, இதுக்கெல்லாம் ஸ்பெஷலா ஏதாவது மசாலா போட்டியா?
இல்ல அர்ஜுன், எல்லாமே நம்ம கம்பெனி மசாலா தான்.
அதானே பார்த்தேன், நம்ம மசாலாவா? அதான் இந்த டேஸ்ட்டு.
ம், ம், ம். அப்பா, ஏதோ கருகிற மாதிரி ஸ்மெல் வரல.
ஹெவியா அடிக்குது. சும்மா இருடா.
அ, ம், ம்.
என்ன அர்ஜுன், நீ கேட்ட மாதிரியே நல்லா காரம் சாரமா சாப்பாடு இருந்துச்சா?
டாப் நாச் பாட்டி. செத்து போன என் நாக்குக்கு இப்பதான் உயிரே வந்திருக்கு. சூப்பர் சாப்பாடு.
ம்.
Thanks பவி.
ஆ. அர்ஜுன் இரு இரு இரு, பாயாசம் இருக்கு.
ம், பாயாசம் வேற இருக்கா?
ஆ
ஊத்து ஊத்து. ம், super Pavi. Once more thanks Pavi. வேற லெவல் ஃபுட்டு.
என்ன பவி, தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி மூஞ்சே பிரைட்டா இருக்கே.
ஆ
சொன்ன மாதிரியே அர்ஜுனை இம்ப்ரெஸ் பண்ணிட்ட போல. பவி, இதுதான் நல்ல சான்ஸ். நான் அர்ஜுன் கிட்ட பேசி அனுப்புறேன். அவனை கூட்டிட்டு போய் பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவனுக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்து, சரியா?
ம் சரி மனு.
ம் சரி வா. டே அர்ஜுன், பவி உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டு போவா, அவ கூட போ.
எங்க?
எங்கன்னெலாம் கேட்காத, ஆனா நீ எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம் அங்க இருக்கு, போ.
வா அர்ஜுன், நீ பார்த்து சர்ப்ரைஸ் ஆவ. இந்த மரத்தை பாத்தியா?
இதை காட்ட தான் என்ன கூட்டு வந்தியா? அமெரிக்கால இந்த மாதிரி நாங்க பார்த்தது இல்லையா என்ன? டேய் மனு, என்னடா இதெல்லாம்?
முதல்ல அவ என்ன சொல்ல வரான்னு கேளுடா.
இது என்ன மரம்னு தெரியுமா அர்ஜுன்?
வேப்ப மரம். அதுக்கு என்ன இப்போ?
இது இங்க எப்படி வந்துச்சுன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா?
எப்படி வந்துச்சுன்னா யாராவது நட்டு வச்சிருப்பாங்க.
யாராவதா? இதை இங்க நட்டு வச்சதே நாம தான் அர்ஜுன். நீ அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி நாம சின்ன செடியா இதை இந்த இடத்துல நட்டு வச்சோம். அதுக்கப்புறம் இந்த செடிக்கு தினமும் தண்ணி ஊத்தி இத பத்திரமா பாதுகாத்து வளர்க்கணும்னு நீ என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கின. அந்த ப்ராமிஸ நான் மறக்கவே இல்லை அர்ஜுன். ஒவ்வொரு நாளும் தவறாம செடிக்கு தண்ணி ஊத்திடுவேன். அதுதான் இன்னைக்கு இவ்ளோ பெரிய மரமா வளர்ந்துருக்கு.
என்ன டிடி, அண்ணா மறந்துருப்பான்னு பார்த்தா இவ சின்ன வயசுல நட்டு வச்ச செடியை பத்தி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டு அண்ணா கவுந்துருவானோ?
நீ இல்லாத இந்த பன்னெண்டு வருஷத்துல உன்னோட ஞாபகமா எனக்கு இருந்ததே இந்த மரம்தான் அர்ஜுன். உன் கூட நான் பேசணும்னு நினைச்சதெல்லாம் இந்த மரத்து கூட தான் அர்ஜுன் நான் பேசியிருக்கேன். இந்த மரத்தோட ஒவ்வொரு இலையும் என் கதைய சொல்லும். நீ இல்லாத இத்தனை வருஷமும் நான் எப்படி இருந்தேன்னு, நான் உன் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு இப்ப புரிஞ்சுதா அர்ஜுன் உனக்கு?
டேய் மனு, என்னடா இவ தலையில ஏதாவது அடிபட்டு லூஸ் ஆயிட்டாளா?
டே அர்ஜுன்,
என்னடா மரத்தை வளர்த்துருக்கேன், சத்தியத்தை காப்பாத்திட்டு இருக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கா? ஏண்டா இந்த மாதிரி சின்ன விஷயத்தெல்லாம் யாராவது சீரியஸா எடுத்துப்பாங்களாடா? நீ இந்த மரத்தை வளர்த்துறதுக்கு பதிலா உன் அறிவை கொஞ்சமாவது வளர்த்தி இருக்கலாம். இப்படி சரியான பூமரா இருக்கியே பவி.
டிடி, பூமரா அப்படின்னா?
அப்படின்னா அப்டேட்டே ஆகாத அரமெண்டலுங்களுக்கு அப்படி ஒரு பேர் இருக்காத்த. இதெல்லாம் பார்த்து மாம்ஸ் இந்த மாதிரி சில்லி சென்டிமெண்ட்ஸ்க்கெல்லாம் கவுந்தர் வரா என்ன?
ஏன் அர்ஜுன், உனக்கு செஞ்சு கொடுத்த ப்ராமிஸ நான் காப்பாத்துனது உனக்கு சிரிக்கிற மாதிரியா இருக்கு?
இதெல்லாம் ஒரு ப்ராமிஸ்னு அதை இத்தனை வருஷம் காப்பாத்திருக்கியே, சிரிக்காம வேற என்ன பண்ண சொல்ற? இத்தனை மரம் இருக்கே, இதுக்கெல்லாம் நீயா டெய்லி தண்ணி ஊத்திட்டு இருக்க? வேலைக்காரங்க தானே ஊத்துறாங்க. அவங்க கிட்ட சொன்னா அதோட சேர்த்து இதுக்கும் டெய்லி தண்ணி ஊத்திர போறாங்க. மேபி நான் உன்னை ஒரு ஐஏஎஸ் ஆக சொல்லி அதை அச்சீவ் பண்ணியிருந்தேன்னா நான் இம்ப்ரெஸ் ஆயிருக்கலாம். செடிக்கு தண்ணி ஊத்துனதெல்லாம் ஒரு சாதனை மாதிரி பேசிட்டு இருக்கே பவி. இது உனக்கே சில்லியா இல்ல பவி? என்கிட்ட பேசுறதா நினைச்சு இந்த மரத்துக்கிட்ட பேசுறதுக்கு நீ எனக்கே ஃபோன் போட்டு பேசியிருக்கலாம். செம்ம காமெடி பவி நீ. ஆனா
அண்ணி, நாம கூட அந்த பவிய சீரியஸா தான் பழி வாங்குவோம். ஆனா அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே சின்ன பின்னமாக்குறான் பாருங்க நீ.
ஏன் பிள்ளையாச்சே, அப்படிதான் இருப்பான்.
ம்.
நல்லா வாங்கட்டும், அவளுக்கு இது தேவைதான்.
இந்த மாதிரி சில்லி சென்டிமெண்ட்ஸ்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால இன்னொரு தடவை இப்படி பேசி என் மூடை ஆஃப் பண்ணாத.
ஃபாரினுக்கு போய் படிச்சுட்டு வந்த உனக்கெல்லாம் இது சில்லியா தெரியலாம். ஆனா பவி இதை எவ்வளவு ஸ்பெஷலா நினைச்சுக்கிட்டா தெரியுமா? அவ மனசை நீ புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இப்படி நக்கல் அடிச்சு அவளை காயப்படுத்தாதடா. நீ இன்னும் பவிய பத்தி புரிஞ்சுக்கலன்னா அவ உனக்காக ஒரு பெயிண்டிங் வரைஞ்சு வச்சிருக்கா, அதை போய் பாரு. அப்பதான் பவிய பத்தி உனக்கு புரியும், அவ உன்னை எந்த இடத்துல வச்சிருக்கான்னு. சொல்றேன்லடா, போடா.
சரி ஓகே, அதையும் என்னன்னு பார்ப்போம். கமான் பவி, வந்து காட்டு. அப்படி என்ன பெயிண்டிங்னு நம்ம பார்த்துருவோம். சூப்பரா இருக்கு. நீ தான் வரைஞ்சியா?
ஆமா, நான் தான்.
பரவாயில்ல, ம், நல்லா தான் வரைஞ்சிருக்க.
டேய், நல்லா வரைஞ்சது இருக்கட்டும்டா, முதல்ல அத பவி எப்படி வரைஞ்சான்னு கேளு.
என்ன எல்லாரும் மாதிரியும் கையில தான் வரைஞ்சிருப்பா?
இல்ல அர்ஜுன், இதை நான் என் மனசுல இருந்து வரைஞ்சேன்.
நீ அமெரிக்காவுக்கு போன பன்னெண்டு வருஷத்துல நான் உன்னை ஒரு தடவை கூட பார்க்கவே இல்லை. நீ எப்படி இருப்பேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா என் மனசுக்குள்ள நீ இப்படிதான் இருப்பேன்னு ஒரு கற்பனையா இருந்துச்சு. அந்த கற்பனைக்கு நான் கொடுத்த உருவம்தான் இந்த பெயிண்டிங். நீ வரேன்னு தெரிஞ்சதும் நான் வரைஞ்ச இந்த பெயிண்டிங் மாதிரி நீ இருப்பேன்னு நான் நம்பினேன். நம்பின மாதிரியே நீயும் இருந்த. அன்னைக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டேன்னு எனக்கு தான் அர்ஜுன் தெரியும்.
என்ன பவி இதெல்லாம்? ஐயோ,
ஏய், என்னாச்சு அர்ஜுன், ஏன் இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
நீங்களே பாருங்கம்மா, எங்க இருந்துமா பிடிச்சிங்க இவள? காமெடி மேல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏன் அர்ஜுன், என்னாச்சு?
நீங்களே பாருங்களேன், இவ பெயிண்ட் பண்ணிருக்காளாம். ஆனா இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? நான் எப்படி இருப்பேனே தெரியாம பார்க்காம வரைஞ்சாலாம். எனக்கு இதுல செடிக்கு தண்ணி ஊத்துறேன்னு சொன்னதை கூட மன்னிச்சிருவேன் பவி. ஆனா பார்க்காத ஒருத்தரை அச்சசலா அப்படியே வரைஞ்சேன்னு சொன்ன பாரு, உருட்டுலயே உலகமாக உருட்டாது இதுதான்.
அர்ஜுன், அதான் உன் போட்டோவை வீட்ல இவ்ளோ பெருசா மாட்டி வச்சிருக்கோமே, அத பார்த்து வரைஞ்சிட்டு உன்கிட்ட இப்படி எல்லாம் சொல்றா அவ.
சத்தியமா இல்ல டிடி, அர்ஜுன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியாது.
ஹம்
சும்மா நடிக்காத. அன்னைக்கு அந்த போட்டோ மாட்டினப்ப நீயும் இங்க தானே இருந்த?
ஆனா
அர்ச்சனா, பவி இங்கதான் இருந்தா. ஆனா அவ அந்த போட்டோவை பார்க்கவே இல்லை. நான் அர்ஜுனோட போட்டோவை போன்ல கூட காட்டும்போது பவி பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டா.
ஓ, பார்க்காம தான் பத்து பொருத்தமும் பக்காவா வரா மாதிரி பெயிண்ட் பண்ணாளா? போதுண்டா மனோ, நான் தான் பிராங்க் பண்ணுவேன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேருமே என்னையவே மிஞ்சிருவீங்க போல. பவி, இந்த பிசினஸ்லாம் விட்டுட்டு பேசாம கதை எழுத போயிடலாம். அதுல உனக்கு பிரைட் ஃபியூச்சரும் இருக்கு.
டேய், அவ வேலையே இதான் அர்ஜுன். இப்படி ஏதாவது டிராமா பண்ணி எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டே இருப்பா. நல்ல வேளை நீ உஷாரா இருக்க.
இதெல்லாம் பார்த்து நான் ஏமாற அளவுக்கு அவ்வளோ தத்தியா? அட்லீஸ்ட் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தா கூட பரவாயில்ல. இப்படி பர்ஃபெக்டா பார்க்காத ஒருத்தரை வரையறது அன்பிலீவபிள் மட்டும் இல்ல, இம்பாசிபிள் கூடமா. ஆமா, நீ எங்க ஜெனரேஷன்ல பிறந்தவ தானே, அப்புறம் ஏன் எயிட்டிஸ் கிட் மாதிரி பிஹேவ் பண்ற? I think நீ ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட பார்க்கணும்.
மாம்ஸ், அவளை விட்டு தள்ளுங்க. அவ அந்த அளவுக்கு தான் அப்டேட் ஆயிருக்கா. நீங்க வாங்க, நம்ம அவுட்டிங் போலாம்.
அப்படியா? எங்க?
ஈசிஆர்ல ஒரு டிரைவ், மாயாஜால ஒரு மூவி, மெக்டானல்ட்ஸ்ல ஒரு லஞ்ச். எப்படி?
சூப்பரு, இதுதான் டூ கே கிட்ஸ். பார்த்து கத்துக்கோ பவி. சரி வாங்க எல்லாரும் போலாம்.
ஆ, நாங்க எதுக்கு அர்ஜுன், நீயும் டிடியை மட்டும் போயிட்டு வாங்க.
ஏன் எல்லாரும் போவோம்? ஃபர்ஸ்ட் டைம் வெளியில போறோம், ஃபேமிலியோட போயிட்டு வருவோம்.
ஆமாமா, வாங்க போலாம்.
டேய் மனு, வாடா போலாம்.
எல்லாரும் தானே போறோம். அப்ப பவி?
ஐயோ, அவ வேணாம் மச்சான். நம்மளாம் சிம்பு படத்துக்கு போலான்னு சொன்னா அவ சிவாஜி படத்துக்கு போலான்னு சொல்லுவா. அதனால அவ வீட்லயே இருக்கட்டும், நீ மட்டும் வாடா போலாம்.
இல்ல பரவாயில்ல, எனக்கு இங்க வேற வேலை இருக்கு, நீங்க போங்க.
என்னமோ போ, அவ கூட சேர்ந்து நீயும் பூமராக போற பாரு. சரி வாங்க எல்லாரும் போலாம், டைம் ஆச்சு வாங்க. என்ன பாட்டி, ஏதோ பேசணும்னு வர சொன்னீங்க?
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் என்ன பாட்டி பண்ண?
என்ன பண்ணியா? பவித்ராவை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவளை ஹர்ட் பண்றியே, அது தப்புன்னு உனக்கு தோணவே இல்லையா?
பாட்டி விடுங்க பாட்டி.
நீ சும்மா இரு பவி. நீ ஏதோ சொன்னியாமே, வேலைக்காரங்க கிட்ட சொன்னா அவங்க செடிக்கு தண்ணி ஊத்துவாங்கன்னு சொல்லி, ஏன் அது அவளுக்கு தெரியாதா?
நாள் தவறாம செடிக்கு தண்ணி ஊத்துனதுக்கு பின்னாடி சின்ன வயசுல அவ உனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் இருக்கு. அந்த சத்தியத்தை அவ காப்பாத்துனதுக்கு நீ அவளை இப்படிதான் அலட்சியப்படுத்துவியா? அமெரிக்காக்கு போயிட்டு வந்துட்டா எல்லாத்தையும் அப்படியே மறந்துடுவியா? எங்க இருந்து வந்ததுடா இந்த ஆட்டிடியூட்?
சில் பாட்டி, இப்ப எதுக்கு நீங்க இவ்ளோ எமோஷனல் ஆகுறீங்க? அவ தான் ரியாலிட்டி புரியாம இருக்கானா, நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுறீங்க? கரெக்ட் பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே நான் தான் அவகிட்ட சின்ன வயசுல சத்தியம் வாங்கினேன். ஆனா அப்ப எங்க வயசு என்ன, இப்ப எங்க வயசு என்ன? ஆள் வளர வளர அறிவும் வளரணும்ல. இப்ப போய் சைல்டிஷா மரம் வளர்த்திருக்கேன், மனசுல இருக்கிறத பெயிண்டிங்கா வரைஞ்சிருக்கேன்னு சொன்னா வேற எப்படி ரியாக்ட் பண்ண முடியும்? ஒரு பேச்சுக்கு சொல்றேன் பாட்டி, நான் ஊருக்கு போன அடுத்த நாளே அந்த செடி ஒரு மலையில அடிபட்டு போயிருந்தா என்ன பண்ணிருப்பா? லைஃப் ஃபுல்லா எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாளா? இதெல்லாம் கேட்கவே சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கு பாட்டி. எப்படி பாட்டி இவ இத்தனை வருஷமா இதை செஞ்சுட்டு இருந்தா எனக்கு புரியல பாட்டி. நீங்க ஆரம்பத்திலேயே இவ பண்ற தப்ப கண்டிச்சிருக்கணும். நீங்க கண்டிக்காம விட்டதாலதான் இவ இத்தனை காமெடி பண்ணிட்டு இருக்கா. தயவு செஞ்சு இனிமேலாவது இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க பாட்டி. என்ன பொறுத்த வரைக்கும் இவ நல்லா சமைக்கிறா, நல்லா படிச்சு கோல்டு மெடல் எடுத்திருக்கா, பிஸ்னஸையும் சூப்பரா ஹேண்டில் பண்றா, எல்லாமே சூப்பர் பாட்டி. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத பூமர் கேர்ள் பாட்டி, அதுதான் உண்மை. இதை நீங்களே என்னன்னு சொல்லி அவளுக்கு கொஞ்சம் புரிய வைங்க பாட்டி.
விடு பவி, அவன் இத்தனை வருஷமா ஃபாரின்லயே இருந்துட்டு வந்திருக்கான்ல, அதான் அவனுக்கு எதுவும் புரியல. கொஞ்ச நாள் போகட்டும். நீ அவனுக்காக செஞ்சதெல்லாம் எவ்ளோ பெரிய விஷயம்னு அவனே உணர்வான்.